இன்றைக்கி பீச்சில் கிடைக்கிற மாதிரி prawn fry பண்ணலாம். இதுக்கு ஒரு ஹாஃப் கேஜி ப்ரான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் மசாலா நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும். இப்போ இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள், சீரகத்தூள் சேர்த்து அதவும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1 ஹவருக்கு மேரினேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஊறினா தான் அந்த prawn fry நல்லாயிருக்கும். இதை 1 ஹவர் அப்படியே ஊறட்டும். இப்போ 1 ஹவருக்கு பிறகு தோசை தவா நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஊற வச்சுருந்த ப்ரான் எல்லாம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை மேலே தூவிக்கோங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். அதுக்கு பிறகு தோசை கரண்டி வச்சு திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரான்லேயே தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியிலே வந்துட்டு ப்ரான் குக் ஆகணும். அப்போ தான் ப்ரான் சாஃப்டாக இருக்கும். தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்து நீங்கள் குக் பண்ணிங்கன்னா ஓவர் குக் ஆகி ஹார்டாகிடும். இந்த மாதிரி ட்ரை ஆனதும் சர்வ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.